நொன்னன் சீமானால் 10 மடங்கு அறிவாளி என புகழப்பட்ட பாண்டே, ரங்கராஜ் பாண்டே 2026 எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு ஒரு கருத்து கணிப்பை 2 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏடிஎம்கே அலையன்ஸு 42%க்கு மேலே வாங்கி ஆட்சி அமைக்கும். அதுவே டிஎம்கே அலையன்ஸுக்கு 30% வரைக்கும் கிடைக்கும். விஜய்க்கு 22%, சீமானுக்கு 7%ன்னு ஆசையை ரங்கராசு தன்னோட பேராசையை வெளிப்படுத்தியிருந்தாரு. கூடவே சில தகவல்களையும் சொல்லியிருந்தாரு. அதாவது நான் சொல்ற இந்த விஜய்க்கு 22% ஓட்டு வருங்கிற இந்த தகவல்ல எனக்கே அவ்வளவா நம்பிக்கை கிடையாது. இது ஒரு மாதிரி ஓவர் எஸ்டிமேட்டடாக தான் தெரியுது. என் கருத்துப்படி, என் கணக்குப்படி விஜய்க்கு 10லிருந்து 12% வரலாம். ஸோ மிச்சம் இருக்கிற, அதாவது 22லேருந்து 12 கழிச்சா மிச்சம் வருது இல்லையா 10%, அது டிஎம்கே அலையன்ஸுக்கு போகலாம். ஸோ டிஎம்கே அலையன்ஸ் டோட்டலாக 40% வாங்கலாம். ஆனாலும் ஏடிஎம்கே அலையன்ஸ் தான் ஆட்சி அமைக்கும். ஏன்னா அவங்க 42, 43 வாங்குவாங்க. ஸோ லைட் மார்ஜினில் ஏடிஎம்கே அலையன்ஸ் தான் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும். சீமானுக்கு 7% தான் வரும் அப்படின்னு சில எக்ஸ்ட்ரா பிட்டுகளையும் போட்டிருந்தாரு. அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரியான கருத்து திணிப்புகளையெல்லாம் தவிர்க்கவே முடியாது. அடிப்படையில் இந்த கருத்து கணிப்புங்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். மேக்சிமம் இது எல்லாமே நேரேட்டிவ் செட்டிங் தான். அவங்க அவங்க வாய்க்கு ஏற்ற மாதிரி, வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி, திறமைக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு விட வேண்டியதுதான். பிராக்டிக்கலாக இந்த கருத்து கணிப்புக்கெல்லாம் எந்த மீனிங்கும் கிடையாது. அதாவது செட் பண்ணப்படுற நேரேட்டிவ்ங்கிறத தாண்டி நீங்கள் உண்மையிலேயே மக்கள்கிட்ட போய் கருத்தை கேட்டு அவங்க சொல்கிற கருத்துக்களை எல்லாம் அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ளே இன்னும் 7-8 பிட்டுகளை சேர்த்து போட்டு அதை ஒரு ரிப்போர்ட்டாக ரிலீஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கும் ப்ராக்டிக்கலாக எந்த மீனிங்கும் கிடையாது. ஏன்னா மக்கள் இன்னைக்கு இருக்கிற மனநிலையில தான் ஓட்டு போடுற அன்னைக்கும் அந்த ஓட்டு பொத்தான அழுத்துற அந்த வினாடியிலையும் இருப்பாங்கன்றதுக்கெல்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. ரெண்டு மனநிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னாலாம் எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இந்த கருத்து கணிப்பெல்லாம் பொழுது போகாம பண்றது, இல்லைன்னா பொழப்புக்காக பண்றது, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் ப்ராக்டிக்கலா எந்த மீனிங்கும் கிடையாது. அரசியலோட அடிப்படை தெரிஞ்சவங்க யாருமே இந்த கருத்து கணிப்புக்கெல்லாம் எந்த முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டாங்க. புதுசா அரசியலை பார்க்குற, அரசியல்னா என்னன்னே தெரியாத, அடிப்படையே தெரியாத தற்குறிகள்லாம் இருக்கிறானுங்க இல்லையா, அணில் குஞ்சுகள், ஆமை குஞ்சுகள், அவங்கெல்லாம் தான் இந்த கருத்து கணிப்புல வர்ற நம்பரையெல்லாம் ஒரு விஷயமா பேசிக்கிட்டு திரிவாங்க. பிராக்டிக்கலா இதுக்கு எந்த மீனிங்கும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி ரங்கராசு யாருங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். அவரு அதிமுக கூட்டணி ஜெயிக்கும்னு தான் சொல்லுவாரு. பின்ன பிஜேபியோட சேர்ந்ததுனால ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு 234 தொகுதியிலையும் டெபாசிட் போயிரும்னா சொல்லுவாப்ல. பாண்டே அப்படிதான் சொல்லுவாரு. நாய்க்கு வாக்கப்பட்டா குலைச்சுதான் ஆகணும், கொஞ்சம் கலப்பா இருக்குது அப்புறமா குலைக்கிறேன்லாம் சொல்ல முடியாது. ரங்கராஜ் பாண்டேக்களின் உருட்டு அப்படித்தான் இருக்கான். இதையெல்லாம் தாண்டி இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, பாண்டேவோட இந்த கருத்து திணிப்பை பெரும்பாலும் யாரும் கண்டுக்கலனாலும் சீமான் தம்பிகள்லாம் ஒரு மாதிரி அந்த பக்கம் கிடந்து சீறிக்கிட்டு கிடக்குறானுங்க.
என்னன்னே பாண்டேனே நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்களே அண்ணனுக்கு 7% தான் வரும்னு சொன்னா அப்புறம் அண்ணனை வேற யார் சேர்ண்டுவா, நீங்களே இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணலாமான்னு சில தம்பிகள்லாம் டீசெண்டா, ரொம்ப டீசெண்டா பாண்டே மேல பாஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் சில தம்பிகள்லாம் என்ன நாமெல்லாம் ஒரே ஏனா, நமக்கெல்லாம் ஒரே குணம், பின்ன நாக்பூரை நக்கிற விஷயத்துல இவங்க எல்லாரும் ஒரே ஏனா ஒரே குணம் தானே, இப்படி ஒரு இனத்துக்குள்ளேயே காட்டி கொடுக்குற வேலையை பார்த்தா நல்லாவானே இருக்குது ரங்கராஜனே அப்படின்னு கொஞ்சம் காட்டமா சில தம்பிகள்லாம் சீறிக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் சில தம்பிகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவே போயிட்டானுங்க. உங்க புத்தியை காட்டிட்டீங்கல்ல, இப்படித்தான் அந்த பக்கம் அடுத்த பிரதமரே அண்ணாமலை தாங்கிற ரேஞ்சுக்கு பில்டப்பை கொடுத்துட்டு அங்க போய் அண்ணாமலை குடியை கெடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பார்த்தீங்க. இப்ப அண்ணாமலை எங்க இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியாதுங்கிற மாதிரி அட்ரஸ் இல்லாத அனாமுத்து ஆக்கிட்டீங்க. அந்த மாதிரி தான் இந்த பக்கம் எங்க அண்ணன் சீமான புகழ்ந்து பேசுற மாதிரி பேசிக்கிட்டு அந்த பக்கம் போய் அவர் குடியை கெடுக்கிற அத்தனை வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தெரிஞ்சு போச்சுனே உங்க புத்தி, உங்க சீமான் பக்தி எல்லாமே தெரிஞ்சு போச்சுனே ரங்கராஜனே, இனிமே உங்களோட சகவாசம் கிடையாதுன்னு சில தம்பிகள்லாம் சீரு சீர்னு சீறிட்டு கிடக்குறானுங்க. ஆக்சுவலா இவனுங்க எதுக்காக ரங்கராஜ் மேல பாயிறானுங்கன்னு தான் எனக்கு புரியல. ஏன்னா ஓட்டரசியல் நம்பருக்கும் இவனுங்களுக்கு என்ன சம்பந்தம்? இந்த 7% ஆகட்டும் 17% ஆகட்டும் என்ன நம்பரா வேணும்னாலும் இருக்கட்டும், நொன்னனுக்கு இவ்வளவுதான் ஓட்டு வரும்னு ரங்கராஜ் சொல்றதுல இவனுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா ஜெயிக்கிறதுக்காக கட்சி நடத்துறவங்க தான் அந்த கருத்து கணிப்பு அதுல வர்ற நம்பரை பத்தி எல்லாம் கொஞ்சம் கவலை பண்ணா அதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும். இவங்க நொன்னனுக்கு தான் ஐடியாவே கிடையாது. ஏன்டா ஆமா குஞ்சுகளா நீங்க எதுக்குடா சீறிட்டு கிடக்குறீங்க? உங்களுக்கும் ஓட்டரசியல் நம்பருக்கு என்னடா சம்பந்தம்? ஒரு விஷயம் சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், உங்க நொன்ன ஓட்டுக்காக கட்சி நடத்துறவர் கிடையாது, நோட்டுக்காக கட்சி நடத்துறவரு. ஓட்டா நோட்டான்னு கேட்டா உங்க நொன்ன நோட்டு பக்கம் தாண்டா நிப்பாரு விளக்கண்ணைகளா. இப்போ ரங்கராசு இப்படி சொல்லாம அந்த பக்கம் இனிமேல் சீமானுக்கு திரள் நிதி வர்றதுங்கிறத ஒரு 50% குறைஞ்சிரும், ஏற்கனவே இவ்வளவு வந்துகிட்டு இருந்ததுன்னா அதுல கணிசமா குறையுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருந்தாருன்னா, ஏதாவது ஒரு நம்பர் சொல்லியிருந்தாருன்னா அவ்வளவுதான், பாண்டே மேல இந்நேரம் நொன்னனே பாஞ்சிருப்பாப்புல. இது சிம்பிளா உங்களுக்கு புரியறதுக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது ஓட்டரசியல்ல இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டை வேற மாதிரி கேட்பாங்க, நோட்டை வேற மாதிரி கேட்பாங்க. ஓட்டு கேட்கும் போது மூஞ்சிய பவ்யமா வச்சுக்கிட்டு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவாங்க. அரசியல் கட்சிகள் நோட்டு கேட்கறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் தேர்தல் நிதி வசூல் பண்றது, இன்ன பிற கட்சி நிதி வசூல் பண்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் கமுக்கமா காதும் காதும் வச்ச மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நொன்ன அதை அப்படியே ஆப்போசிட்ல பண்றாரு. இப்போ நொன்ன ஓட்டு கேட்கும் போது எப்படி பேசுவார்னா, ஓட்டா போட போடாட்டி போ, உங்ககிட்ட வந்து கெஞ்சணுமா, உனக்கு நல்லது பண்றதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் வந்து உன் காலில் விழுந்து கெஞ்சணுமா, அதெல்லாம் கெஞ்ச முடியாது. இஷ்டம்னா போடு, இல்லைன்னா போடாட்டி போ, தேடு, அந்த கடையில பரோட்டா நல்லா இருக்கும், அந்த கடையில சால்னா நல்லா இருக்கும்னு தேடு தேடுன்னு தேடுறல்ல, அடுத்த 5 வருஷத்துக்கு யாருக்கிட்ட ஆட்சியை கொடுத்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தேடு, என்கிட்ட ஏன் கேட்குற, என் மேல நம்பிக்கை இருந்தா போடு, இல்லைன்னா போடாத போ அப்படின்னு முறுக்குவாப்புல. அதுவே நோட்டு வசூல்னு வந்துருச்சுன்னு வைங்க, திரள் நிதின்னு வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு 7-8 இயேசுநாதரை, ஒரு 10-20 புத்தரை எல்லாத்தையும் உள்ள இறக்கி சாந்த சொரூபியா மாறிடுவாரு. இனம் பாரு, மானம் பாரு, துரோகம் பாரு, உடைமை உரிமைன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாரு. கட்ட கடைசியா எங்க வந்து நிப்பாருன்னா, அது 5 10 இருந்தாலும் பரவாயில்ல, 500 1000 கொடுக்க முடியலனாலும் 5ஓ 10ஓ எதா இருந்தாலும் அண்ணனுக்கு அனுப்பிச்சு விடுங்க. அத்தனையும் தமிழ் இனத்தோட மானத்தை காக்கிறதுக்காக தான் அண்ணன் பயன்படுத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாப்ல. மொத்தத்துல மென்மைனா அப்படி ஒரு மென்மை இருக்கு நொன்னனோட பேச்சுல. அதே ஓட்டுன்னு கேட்கும் போது போட்டா போடு போராட்டி போ அப்படிம்பாரு. இதுவே பிராக்டிக்கலா ஓட்டரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற, ஜெயிக்கணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகள்லாம் வேற மாதிரி பேசுவாங்க. ஓட்டத்தான் ஒரு 7-8 இயேசுநாதர்களை உள்ள விட்டுட்டு கேட்பாங்க. உங்களில் ஒருத்தன் நான் வந்திருக்கிறேன், உங்க மகன்னு நினைச்சீங்க, அப்பான்னு நினைச்சீங்க, மகன்னு நினைச்சீங்க, தாத்தான்னு நினைச்சீங்க, உங்க குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சீங்க, நீங்களே என்னை கை விட்டுட்டா எப்படி, உங்களுக்காக நான் எப்பேற்பட்ட தியாகத்தை எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இப்ப அணில் அந்த பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல 1000 கோடியை விட்டுட்டு வரேன், என் கெரியரின் உச்சத்தையே விட்டுட்டு வர்றேன், இப்படித்தான் உருட்டுவாங்க. இதுதான் ஓட்டரசியல்ல ஜெயிக்கணும்னு என்ன இருக்கிற ஆள் உருட்டுற உருட்ட நொன்ன அதுக்கு ஆப்போசிட்டா உருட்டுவாரு. ஆமா குஞ்சுகளா புரிஞ்சுங்கடா, அண்ணனுக்கு ஓட்டெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நோட்டுக்கு எப்போ ஒரு பங்கு வருதோ அப்ப அண்ணனே களத்துல இறங்குவாப்புல. அந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை ரங்கராசு மாதிரியான ஆட்கள்லாம் வெளியிடவே மாட்டாங்க. அதனால 7% இருந்தான்னா 4% இருந்தான்னா அதை பத்தியெல்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஓட்டரசியல்ல ஜெயிக்கணும்னு என்ன இருக்கிறவன் அதை பத்தி கவலை பண்ணோம். உங்களுக்கெல்லாம் என்னடா வந்தது? ஆமா குஞ்சுகளா, இந்த சின்ன உண்மையை 5 நிமிஷம், வெறும் 5 நிமிஷம் உக்காந்து யோசிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நீங்களும் 6 அறிவு பெற்ற முழு மனிதர்களா மாறிடலாம். சீமானுக்கு தம்பியா, தற்குறியா, ஐந்தரைகளா, நாலரைகளாவே காலத்தை ஓட்ட வேண்டியதில்லை. நீங்களும் மனுஷங்க தான், புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. என்ன ஒரு 5 நிமிஷம் உக்காந்து யோசிக்கணும், அவ்வளவுதான். அப்புறம் தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு மூலையில ஒரு 8 வயசு பையன் உயரமான ஒரு பனைமரத்துல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஏறி இறங்குற ஒரு வீடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல இப்ப வைரலா போயிட்டு இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்காக அந்த வீடியோவை இங்க போட முடியாது. ஏன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஏன்னா பைய பால் புட்டி 7-8 வயசு தான் இருக்கான். ஸோ அதை இங்கே நான் போட்டேன்னா எங்களோட சட்டத்திட்டங்களையெல்லாம் நீ மீறிட்டேன்னு யூடியூப்காரன் என்கிட்ட சண்டைக்கு வருவான். ஸோ அதை அவாய்ட் பண்ணிடுவோம். மேட்ரு இதுதான். இந்த ட்ரெடிஷ்னலாக நம்ம ஆளுங்க பனைமரம் ஏறுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, காலில் ஒரு பெல்ட்டு, அப்புறம் முதுகுவை கவர் பண்ணுற மாதிரி ஒரு பெல்ட்டு, இந்த 2 எக்யூப்மெண்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு 7-8 வயசு பையன் ஒரு உயரமான பனைமரத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி இறங்குறான். கீழே ஒரு 50-60 பேர் அவனுடைய அந்த அளப்பரிய சாதனையை பார்த்து ஆனந்தம் அடைகிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அநேகமாக அவங்கெல்லாம் அந்த ஊருக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஊர் இது என்ன விளக்கம்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இது சட்டப்படி குற்றம். ஏன்னா எந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது, கீழே நெட்டு மாதிரியான எந்த விஷயமும் கிடையாது. ஒரு சின்ன பயலை இவங்கெல்லாம் சேர்ந்து அவ்வளோ பெரிய பனைமரத்தில் ஏறுறதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்கன்னா இது சட்டப்படி குற்றம். இந்த விஷயத்துல சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும்னு நம்பிட்டு இதில் இருக்கிற அடுத்த மேட்ருக்கு போவான். அதாவது 8 வயசுலயே மினிமம் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பையன் சக்சஸ்ஃபுல்லா அவ்வளவு பெரிய பனைமரத்துல ஏறி இறங்குறான்னா சந்தேகமே இல்லை, அது ஒரு திறமை தான். அந்த பக்கம் சூரிய வம்சின்னு ஒரு சின்ன பையன், 14 வயசு பையன் IPL 35 பால்ல செஞ்சுரி அடிச்சிட்டாருன்னு இந்தியாவே கொண்டாடிச்சு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் திறமை தான். ஸோ இந்த தம்பியும் தன்னோட அபரிமிதமான திறமையை வேற வகையில பயன்படுத்தி வாழ்க்கையில நல்லா மேல வருவான்னு நம்புவான், வாழ்த்துவான். இதுல மேட்ரு என்னன்னா, இந்த வீடியோவை சீமான் தம்பிகள் சில பேர் அந்த பக்கம் ஷேர் பண்ணி சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. சீமானின் கனவு நிறைவேற தொடங்கி விட்டது, சீமான் கண்ட கனவு நனவாகிறது, சீமானால் ஈர்க்கப்பட்டு பனைமரத்தில் ஏறிய சின்ன பய அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தம்பிகள்லாம் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க, புலங்காயுதம் அடைகிறானுங்க. இதுதான் ஆபத்திலேயே பேராபத்தான விஷயம். அந்த பையன் ஏதோ ஆர்வத்தில் பண்ணியிருக்கிறான், சட்டப்படி குற்றம்னே தெரியாம அதை ஒரு கூட்டம் என்கரேஜ் பண்ணியிருக்குதுன்னு வைங்க. இவனுங்க அதை என்ன கூந்தலுக்கு ஷேர் பண்றானுங்க, அதுல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா அந்த பக்கம் நொன்ன பனைமரத்தையும் பனங்கல்லையும் வளைச்சு வளைச்சு ப்ரொமோட் பண்ணிட்டு திரியிறாரு. இங்க ஒரு பொடி பைய பனைமரம் ஏறுறான், ரெண்டையும் கோத்துட்டானுங்க. இதுதான் தமிழ்நாட்டோட எதிர்காலம்னு இவனுங்களா முடிவு பண்ணி பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இவனுங்களை எல்லாம் விட்டு வெளுக்க வேண்டிய ஒரு நேரத்துக்கு நாம வந்திருக்கிறோம். அடிப்படையில இவனுங்களை எல்லாம் வெளுத்து பிரயோஜனமே கிடையாது. இவங்க நொன்ன வெளுக்கணும். அந்த பக்கம் நொன்ன இந்த பனைமரத்தை ப்ரொமோட் பண்ற விஷயத்திலேயே ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுவாப்ல. கவனிச்சிங்கன்னா நொன்ன கல்லை தான் பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுவாப்ல, அதை உணவின் ஒரு பகுதின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாப்ல. பனைமரத்திலிருந்து வர்ற இன்ன பிற கருப்பட்டி பனங்கற்கண்டு மாதிரியான விஷயங்களை எல்லாம் நொன்ன அப்படியே மேலோட்டமா தொட்டுட்டு போயிடுவாரு. ஏன் தெரியுமா? பனங்கருப்பட்டி பனங்கற்கண்டெல்லாம் இப்போ மார்க்கெட்ல கிடைக்கிற ஒரு விஷயம். அதை ஓவரா நீங்க குளோரிஃபை பண்ணீங்கன்னா பனங்காப்பி குடிங்க, பனங்கற்கண்டை போட்டு டீ வச்சு குடிங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தம்பிகளுக்கு நொன்ன அட்வைஸ் பண்ணாருன்னா அவனுங்க போய் மார்க்கெட்ல இமீடியட்டா அதை வாங்கிட்டு வந்து காஃபியில போட்டு குடிச்சானுங்கன்னா 2 நாள்ல அதோட யோகிதை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அந்த டேஸ்ட் இவனுங்களுக்கு பிடிக்காம போயிடும். வெள்ளை சுகரோட டேஸ்ட்டை கருப்பட்டி அலையெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது, அந்த எஃபெக்ட் எல்லாம் கொடுக்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் ஒரு பம்மாத்து டுபாக்கூர் வேலைங்கிறத தம்பிகளுக்கு 2 நாள்ல தெரிஞ்சு போயிடும். அதுவே கல்லை குளோரிஃபை பண்ணோம்னா அது கல் கிடைக்காது இல்லையா? அது ஏதோ பெரிய தேவாமிர்தம் மாதிரியே நினைச்சுக்கிட்டு தம்பிகள்லாம் சில்லறையை செதற விட்டுக்கிட்டு திரிவானுங்க. உண்மையில கல்லு லைட்டா புளிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நாத்தம் குடலை புடுங்கும், அந்த ஏரியாவுக்கே போக முடியாத. 4 நாள் அந்த நாத்தம் பிடிச்ச கல்லை குடிச்சிங்கன்னா அத்தோட அது மேல இருக்கிற மோகம் ஈரம் வெங்காயம் எல்லாம் போயிடும். கல்லோட யோகிதைங்கிறது இதுதான். ஆனா அது நமக்கு அவ்வளவு எளிதா கிடைக்கிறது இல்லை இல்லையா? அதனாலதான் நொன்ன அதை குளோரிஃபை பண்ணிக்கிட்டு திரியிறாரு. எதை ப்ரொமோட் பண்ணாலும் இமீடியட்டா கிடைக்காத மாதிரி நொன்னம் பார்த்துக்குவாரு. அவ்வளவு சீக்கிரம் தம்பிகள் அதை ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியாத மாதிரியான உருட்டுகளை தான் நொன்னம் உருட்டுவாரு. அப்படி உருட்டி உருட்டி தான் இப்போ இந்த இடத்துல வந்து நிக்குது. 8 வயசு பையன் பனைமரம் ஏறுறதை பார்த்தா உடனே அண்ணனின் கனவு நனவாகுதுங்கிற அளவுக்கு தற்கூரி தம்பிகளின் அறிவை கொண்டு வந்து விட்டுருக்குது. இதுல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் என்னன்னா, என்னதான் தம்பிகள் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு சில்லறையை சதற விட்டாலும் அவனுங்க யாரும் போய் வம்படியா பனைமரமெல்லாம் ஏற மாட்டானுங்க. அவனுங்களோட வாரிசுகளை படிக்கத்தான் அனுப்புவானுங்களே தவிர பனைமரம் ஏறவெல்லாம் அனுப்ப மாட்டானுங்க.
இது ஒரு நல்ல விஷயம். இந்த நிலைமை இன்னும் நீடிக்கணும்னா நாம தொடர்ச்சியா இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதெல்லாம் சரிதான்டா, அந்த தம்பி அண்ணனின் கனவை நோக்கி போயிட்டு இருக்கிறான், அண்ணனோட மகன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? அவரு அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான்டா படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எதுடா உங்க நொண்ணனோட கனவு? பக்கத்து வீட்டுக்காரன் பூரா பனைமரம் ஏறுனா உங்க நொன்ன மகன் மட்டும் பகுமானமா அமெரிக்காவுக்கு ஃபிளைட் ஏறுவாரா? என்னடா இது அயோக்கியத்தனம்? இதை தொடர்ச்சியா கேட்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.